அணு ஆயுதங்களால் கூட ஒன்னும் செய்ய முடியாது. உலகின் முதல் செயற்கை தீவு சம்பவம் செய்யும் சீனா. உலக நாடுகளை பிரமிப்பில் ஆழ்த்தும் வகையில் செயற்கை தீவு ஒன்றை சீனா உருவாக்க திட்டமிட்டுள்ளது. அணு ஆயுதங்கள் வெடிப்பை கூட சமாளிக்கும் வகையில் உருவாக்கப்படும் இந்த செயற்கை தீவானது நகர்த்தி செல்லும் விதமாகவும் பாதியளவு நீரில் மூழ்கியபடியும் வடிவமைக்கப்படுகிறது. இந்தியாவின் அண்டை நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய சீனா பல்வேறு துறைகளில் புதிய கண்டுபிடிப்புகளை செய்து உலக நாடுகளை மிரள வைக்கிறது. தொழில்நுட்ப ரீதியாக அந்த நாடு பல மடங்கு முன்னேற்றம் கண்டுவிட்டதாகவும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் சீனா இருப்பதாகவும் அவ்வப்போது நெட்டிசன்கள் பதிவிடுவதை பார்க்க முடியும். தொழில்நுட்பம் மட்டுமின்றி உட்கட்டமைப்பு, பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள் ஆகியவற்றிலும் உலக வல்லரசு நாடான அமெரிக்காவை ஓவர்டேக் செய்யும் அளவிற்கு பிரமிக்க வைக்கிறது சீனா. அந்த வகையில்தான் தற்போது அணு ஆயுதங்களை கூட சமாளிக்கும் வகையில் பெரிய செயற்கை தீவு ஒன்றை சீனா உருவாக்கி வருகிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். அணு ஆயுதங்கள் வெடிப்பை கூட சமாளிக்கும் வகையில் புதிதாக செயற்கை தீவு ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் சீனா ஈடுபட்டுள்ளது. நகர்த்தி செல்லும் விதமாகவும் பாதி அளவு நீரில் மூழ்கியபடியும் இந்த செயற்கை தீவு அமைய உள்ளது. இந்த தீவில் இருநூற்று முப்பத்தி எட்டு பேர் வசிக்க முடியும். அதிலும் வெளியிலிருந்து எந்த ஒரு சப்ளை இல்லாவிட்டாலும் நான்கு மாதங்கள் இந்த தீவில் வசிக்க முடியும். அந்த அளவிற்கு நவீன கட்டமைப்பு வசதிகள், பாதுகாப்பு அம்சங்களுடன் இந்த செயற்கை தீவை அமைத்து வருகிறது சீனா. அந்த நாட்டின் மிகப்பெரிய போர் கப்பலாக உள்ள புஜைன் விமானம் தாங்கி கப்பலை விட இது பெரியதாகவும் ஆறு முதல் ஒன்பது மீட்டர் உயரமுள்ள பெரிய அலைகளை கூட இந்த தீவு சமாளிக்கும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்த செயற்கை தீவு பயன்பாட்டுக்கு வரும் என்றும் மிகப்பெரிய சூறாவளி தாக்கினாலும் எந்த சேதாரமும் இன்றி தாங்கி நிற்கும் வல்லமையுடன் இந்த செயற்கை தீவு அமைகிறதாம். இது தொடர்பான இந்த செயற்கை தீவை கட்டமைக்கும் திட்டத்தின் நிர்வாகி கூறுகையில், இந்த செயற்கை தீவின் வடிவமைப்பு மற்றும் கட்டமைப்பை முடிக்கும் பணிகளில் முழு வீச்சில் ஈடுபட்டுள்ளோம். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் பயன்பாட்டுக்கு வரும் என்று லின் ஷோன்கின் கூறினார். இந்த தீவுக்காக மெட்டா மெட்டீரியல் என்ற பொருளை பயன்படுத்தி தடுப்புகள் போடப்படுகிறது. இது பெரிய அதிர்வுகளை கூட சிறியதாக மாற்றிவிடும் தன்மை கொண்டது. அனைத்து வகையான தட்பவெட்ப நிலைகளையும் சமாளிக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்ட ஆழ்கடல் அறிவியல் வசதி என்று அவர் தெரிவித்தார். அவசரகால மின் சப்ளை, கம்யூனிகேஷன், நேவிகேஷன் கண்ட்ரோல், அணுசக்தி வெடிப்பு பாதுகாப்பு ஆகியவற்றை கொண்டதால் இந்த தீவு சீனாவின் பாதுகாப்புக்கான முக்கிய கேடயமாக இருக்கும் என்று சீன அதிகாரிகள் கூறுகிறார்கள். நூற்று முப்பத்தி எட்டு மீட்டர் நீளமும் எண்பத்தி ஐந்து மீட்டர் அகலமும் கொண்டதாக இந்த செயற்கை தீவு அமைகிறது. பொதுமக்களுக்கான சிவில் உள்கட்டமைப்பு இது என சீனா குறிப்பிட்டாலும் அணு பொருள் வெடித்தால் கூட சமாளிக்கக்கூடிய திறனுடன் இந்த தீவு அமைப்பு இருப்பதாக சீனா இதற்கு முன்பு கூறியுள்ளது. சர்வதேச அளவில் போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. அணு ஆயுத வல்லமை கொண்ட நாடுகளும் மோதிக்கொள்ளும் அபாயம் நீடித்து வரும் நிலையில் சீனாவின் இந்த செயற்கை தீவு பற்றிய செய்திகள் வெளியாகி அனைவரையும் வியக்க வைத்துள்ளது.